வயசு இருபத்தி மூணு ஆகுது. போட்டு வச்ச காப்பி ஊத்தி குடிக்கலாம். டெய்லி பெட் காஃபின்னு கையில கொண்டு கொடுக்க வேண்டியது இருக்கு. இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தா மாமியார்ட்ட அடி வாங்காம வரமாட்டா. ஷைனி, ஏ ஷைனி, ஏ ஷைனி, எவ்வளவு நேரம் ஆகு? ஒன்பது மணி ஆகு. இவ்வளவு நேரமா தூங்குவாங்க? எலும்பு.
எழும்பியம்மா, ஒன்பது மணி தானே ஆகு, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வாரேன்.
ஒன்பது தான் ஆகுவா? ஒன்பது மணி ஆகு. இவ்வளவு நேரம் ஆயாச்சு. எல்லாரும் எலும்பி பாலை குடிச்சிட்டு சீக்கிரம் எலும்பி வா.
நீங்க போங்கம்மா, நான் வாரேன்.
பச்சை பிள்ளை மாதிரி இருக்கு. எல்கேஜி யூகேஜிக்கே ஆறரை ஏழு மணிக்கு பஸ்ல ஏற்றி விடுதாள்வ. இவ கடந்து இவ்வளோ நேரம் தூங்குறா.
அதுக்குள்ள ஒன்பது மணி ஆயிட்டா? சரியா இருக்குப்பா. லீவு நாள் கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா ராத்திரி ரொம்ப நேரம் ஃபோன் யூஸ் பண்ணிட்டே இருக்கிறது என்னதோ காலையில நல்லா தூக்கம் வருது. இன்னொருக்கா மம்மி கூப்பிடுறதுக்குள்ள ஹாலுக்கு போயிடுவோம், இல்லைன்னா இன்னைக்கு ஃபுல்லா திட்டிக்கிட்டே இருப்பாவ.
ஏங்க என்ன இன்றைய செய்திகளா வாசித்துட்டு இருக்கிறிய?
ஆமாமா, என்ன சொல்லு, என்ன விஷயம்?
ஏங்க அந்த தரகர்கிட்ட மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்தல்ல, எதுவும் சொன்னாரா?
அன்னைக்கு ஒரு நாள் வந்தாம்ல, அன்னைக்கு சொன்னதுதான். அதுக்கு பிறகு நான் அவனை பார்க்கவும் இல்லை. வேற எவனையாவது பார்த்தாலாவது சீக்கிரம் பார்த்து சொல்லுவான். இவன் ஒன்றும் சொன்ன பாடு இல்லை.
ஏங்க உங்க மவா இவ்வளோ நேரம் கிடந்து தூங்கியால ஒரு சத்தம் போட்டு எழுப்பி விடலாம்ல?
ஏ, அவளுக்கு பிஹெச்டி போட்டதுல இருந்து ஒரே அலைச்சலால இருக்கு. அங்கேயும் இங்கேயும் ஒரே ஓடிட்டு தெரியா. இன்னைக்கு லீவு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போறா. உனக்கு என்ன செய்யணும்? வீட்டு வேலை செய்யறதுக்கு தான் ஆள் வரும்ல.
நம்ம வீட்டில் வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் வரும். போகிற வீட்டில் இருக்குமான்னு தெரியாதுல்ல. ஆ எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு போகணும்ல. வேற மாமியார் அதை செய்யலை இதை செய்யலைன்னு குறை சொல்ல வச்சிடக்கூடாதுலாங்க. எல்லாத்தையும் கற்றுட்டு போகிறது ரொம்ப நல்லதுல.
ஆமா, நம்ம வீட்லயே வேலை செய்யாத பிள்ளைய நான் வேலை செய்யற வீட்லயே கட்டி கொடுப்பேன். நல்ல வசதியா வீட்டு வேலைக்கெல்லாம் ஆள் இருக்க வீட்டை பார்த்து தான் கட்டி கொடுப்பேன்.
எங்க அப்பான்னா அப்பா தான். எம்மா பாலை குடிச்சிட்டேன், இந்தாங்க புடிங்க கப்பு.
இங்க பாருங்கங்க, பாலை ஆற்றி ஆற வச்சு படுக்கை இடத்துல கொண்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். குடிச்ச கப்பை கழுவி வச்சானே அதையும் திருப்பி என் கையில கொண்டு தாரா. இப்போ பிள்ளை வளர வளர்த்திய பத்தியெல்லாம்
அதை வாங்கி அதுல வையாம்மா, அதுல நீ குறைஞ்சா போயிருவா.
ஆமா வாங்கி வச்ச.
உன் கை எட்டுற இடத்துல தானே தீஃபா இருக்கு, அதுல வை. அம்மாலாம் வாங்கி வைக்க மாட்டேன்.
அப்பா அப்பா தான் எப்பவுமே எனக்கு சப்போர்ட்டா பேசுவாங்க.
ஆமா ஆமா, நல்ல சப்போர்ட்டா பேசுவாவ. எனக்கு கொஞ்ச நாள் தான்மா, அப்புறம் அடுத்த வீட்டுக்கு போன பிறகுதான் உனக்கு தெரியும் எவ அவ எப்படிலாம் வச்சு ஒன்று வேலை வாங்கியாலும் தெரியல.
எப்பா அம்மாவை பாருங்க எப்படி சொல்லி அவனு.
இட்டி நீ சும்மா இரு. நீ சொல்லி சொல்லி அப்படியே ஆயிராம. என் பிள்ளையெல்லாம் நல்ல இடத்துல தான் கட்டி கொடுப்பேன். அவ ஒரு வேலையும் செய்யண்டாம். அழகா அவ பாட்டை பார்த்தா போதும். வீட்டு வேலைக்கு எல்லாத்துக்கும் ஆள் இருக்கிறத பார்த்து தான் நான் கட்டி கொடுப்பேன்.
இங்கதான் இவ்வளோ இடம் கிடக்க, வேற எதுக்கு உங்க அப்பா மடிக்குள்ள போய் இருக்க, அங்க வந்து உட்கார வேண்டியதுதானே.
நான் எங்க அப்பா மடியில இருக்கேன், உங்களுக்கு என்ன செய்வு?
அவளுக்கு அவைய அப்பா மடியில இருக்க முடியலன்னு ஏக்கம். அவைய அப்பாவை கண்டாவத்துக்க ஏழு அடி தள்ளி தான் நிப்பா, கிட்ட போய் பேச மாட்டா. நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கும் பத்தியா, அது அவளுக்கு பொறாமையா இருக்கும்.
நாங்களாம் எங்கள் அப்பா வார சவுண்டு கேட்டாலே வீட்டில் ஒரு சத்தம் போட மாட்டோம். அமைதியாக அவரவர் இடத்துல இருந்துருவோம். பயத்தோடையும் பக்தியோடையும் இருப்போம் எங்கள் அப்பா மேலே. இப்போ உள்ள பிள்ளைகளை பத்திலா எப்படி இருக்குன்னு.
எம்மா, அது அந்த காலமா, இது இந்த காலம். இந்த காலத்துல அப்பாவும் பிள்ளைகளும் ஃப்ரெண்டு மாதிரி பழகுவாங்க.
ஆமா ஆமா, நல்லா பழகுவாவ. சொல்லிட்டேங்க, இந்த வருஷம் முடியறதுக்குள்ள இவளுக்கு சீக்கிரத்தில் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அப்பந்தான் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைச்ச மாதிரி.
எப்பா ஏன்பா?
அவ சொல்லிட்டு கிடக்கா மக்களே, மெல்லா பாப்போம். உனக்கு எப்ப தோணுவோ அப்ப கல்யாணம் பண்ணா போதும் என்ன?
ஆமா சொல்லிட்டேன் பார்த்துடுங்க, இந்த வருஷத்துக்குள்ள பார்த்து முடிக்கணும். எப்போ தோணுமோ அப்போ பண்ணுவாங்களாம்.
அதான் அப்பா சொல்லியாச்சுல, எனக்கு எப்ப தோணுவோ அப்பந்தான்.
எம்மா, நேத்து தம்பி ஃபோன் போட்டாம்லா, பேசுனியா?
எப்போ மக்களே ஃபோன் போட்டான்? நான் நேற்று பேசலையே, முந்தா நேற்று தான் பேசினேன்.
நேத்து சாயங்காலம் ஃபோன் போட்டாமா, நீ வீட்டுல இல்ல, நாங்க பேசணும். அதுக்கப்புறம் உன்கிட்ட ஃபோன் போட்டானா?
நான் நேற்று பக்கத்து வீட்டு செல்லத்தாயி கூட அந்த கல்யாண வீட்டுக்கு போயிட்டு பத்து மணிக்கு தானே வந்தேன். நான் அதனால பேசல.
ஏம்மா, அவன் நாளைக்கு ஃபாரின்ல இருந்து வாரேன்னு சொன்னாமோ, உன்கிட்ட சொல்ல சொன்னான், நான் மறந்தும் போயிட்டேன்.
அப்படியா மக்களே, எப்போ வரேன்னு சொன்னா நீ ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கப்படாதான் என்கிட்ட.
ஏம்மா, புதன்கிழமை வாரேன்னு சொன்னாமா, நேத்து சொன்னான். நேத்து தானே? ஆமா நேத்து சொன்னான். நாளைக்கு வருவாமோ, நான் கார் எதுவும் கொண்டு வரணுமான்னு கேட்டேன். இல்லனே நான் டாக்ஸி பிடிச்சி வந்துருவேன், யாரும் வரண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான்.
அந்த பிள்ளைக்கு அங்கே எங்கே டாக்ஸி நிற்குன்னு தெரியும். இங்கிருந்து ஒரு வண்டியை பிடிச்சி கூட்டிட்டு எடுத்துட்டு வந்தா தானே மதிப்பா இருக்கும்.
எம்மா, அவன் என்ன ரெண்டு மூணு வருஷம் அங்க நின்னுட்டா வாரான். அவன் அடிக்கடி போயிட்டு போயிட்டு வாரான், அவனுக்கா ஒன்றும் தெரியாது. கேட்கதாம செஞ்சேன், அவன் தான் நான் வந்துருவேன்னு சொன்னான். வேற என்ன செய்ய முடியும்?
சரி சரி, உன் பொண்டாட்டி எங்க? கொஞ்சம் இங்க வர சொல்லு. அவன் ரூமெல்லாம் ஒட்டடை அடிச்சு க்ளீன் பண்ணி வைக்க சொல்லு. வேற அவன் வந்தோம்னா அவனுக்கு டயர்டா இருக்கும், எங்க போய் படுப்பான்?
சின்ன பொண்ணு கொஞ்சம் தலைவலிக்குன்னு படுத்து கிடக்காமோ, தங்கச்சி அதில் தானே இருக்கா, அவளை கூப்பிட்டு செய்ய சொல்லலாம்.
உனக்கு உன் பொண்டாட்டி வேலை வாங்கிடக்கூடாது. அவளை வேலை செய்ய சொன்னா உனக்கு அங்க இங்க வலிக்க ஆரம்பிச்சிடும். தலை வலியெல்லாம் ஒன்றும் செய்யாது, கூப்பிடு.
என்னங்க, என்ன சத்தம்? ஒன்னும் இல்லம்மா, உனக்கு தலைவலி பரவாயில்லையா? ஆமாங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்த உடனே சரியாயிட்டு.
எம்மாடி, மொவன் வாரானாம்ல நாளைக்கு, அவன் ரூமை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருமா. ஒட்டடை எட்டடை இருந்தா அடிச்சிரு. பெட்ஷீட்லாம் ஒருக்கா தோச்சி போட்டுருமா. அவன் பாவம் அங்கே வேலை செஞ்சுட்டு எடுத்துட்டு வாரான். ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் தங்குவான். அவனை போட்டு வேலை வாங்கக்கூடாது பத்தியா? கொஞ்சம் அவன் ரூமை க்ளீன் பண்ணி வச்சிருமா.
ஆ சரிங்க அத்தை, ஏற்கனவே நேத்தே க்ளீன் பண்ணிட்டேன். இன்னைக்கு லேசா ஒருக்கா தொடச்சி மட்டும் போடியே.
அப்படியாம்மா கெட்டியாரி, சொல்லதுக்கு முன்னாடி என்னென்ன வேலை உண்டு எல்லாத்தையும் செஞ்சிருவா.
அடியாத்தி, நம்ம அம்மா எம்பிட்டு பெரிய வில்லியா இருக்கா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன வரத்து வந்தா, மருமவளை கண்ட உடனே எப்படி பாசமா பேசுன மாதிரி நடிச்சிரியால.
இல்ல என்ன இப்படி ஒரு மாதிரி திரு திருன்னு குட்டி போட்ட பூனை மாதிரி முழிச்சிட்டு இருக்கா? போய் வேலை இருந்தா பாரு.
ம், சரியான ஆளதான் இருக்கா.
இல்ல மக்களே, இன்னொன்னு சொல்ல மறந்துட்டோம்ல, தம்பிக்கு ஒரு பொண்ணு பார்க்க சொன்னோம்ல, அந்த புரோக்கர் ஏதாவது சொன்னாரா? ஒரு பிள்ளையும் பார்த்து சொன்ன மாதிரி இல்ல.
நீ ஒழுங்கான புரோக்கரை பார்த்து சொல்லணும். ரூபா செலவழிச்சிடக்கூடாதுன்ட்டு அவர் எப்பவுமே அந்த அரச மரத்து அடியில தான் இருக்காரு. நாலஞ்சு கிழவர் கூட இருந்து கதை விட்டுட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட மனுஷன்ட்ட சொன்னீங்கன்னா அவர் பார்த்து சொல்லுவாரா? நீ ஒழுங்கா ரூபா கொடுத்து மேட்ரிமோனிலையா பதிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா இவ்வளவு நல்ல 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 மாப்பொண்ணுலாம் வந்திருக்கும்.
என்னது மாட்டிட்டு போனியாவா?
எம்மா, அது பேர் மாட்டிட்டு போனியாலாமோ மேட்ரிமோனி.
என்ன மோனியோ சோனியோ தெரியாதுப்பா, அது என்னதுன்னு பார்த்து எடுத்து ஒரு பொண்ணை ரெடி பண்ணி வை.
எம்மா, உன் மவனுக்கு நீ தாம பொண்ணு பார்க்கணும். வேற ஏதாச்சும் நல்லது கெட்டதுன்னு நீ ஏன் தலையை பிடிச்சி ஆட்டி விடுவா. உள்ளதே நீ ஒரு பிள்ளையை கட்டி வச்சுட்டு நான் படியே பாடு போதாதா? ஆ, நான் மேட்ரிமோனில வேணா பதிஞ்சு வைக்கேன், நீ பார்த்து எடுத்து நல்ல பிள்ளையா பார்த்து கட்டி வச்சுக்கோமோ.
என்ன செய்தோமோ தெரியல, இந்த வாட்டி வரும்போது கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். நானும் ஒரு ரெண்டு வருஷமா பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். வாரான் போறான் வாரான் போறான், ஒரு கல்யாணம் பண்ணணும்னு அக்கறையும் இல்லை அவனுக்கு. இந்த வாட்டி வரும்போது எப்படியாவது கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் ஃபாரினுக்கு அனுப்பணும். எம்மாடி, உனக்கு தெரிஞ்ச பிள்ளைகள் யாராவது இருந்தா சொல்லு.
ஆமா, நானே இங்க வந்து தெரியாம மாட்டிக்கிட்டேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல நான் இன்னொரு பிள்ளையே பார்க்கணும். நல்லா பார்ப்பேன்.
எம்மாடி என்ன என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கா?
இல்லத்தே, தெரிஞ்ச பிள்ளைகள் யாராவது இருக்காவலான்னு யோசித்து பார்த்தேன். ஒருத்தரும் ஞாபகத்துக்கு வர மாட்டேக்கு. அப்படி ஞாபகம் வந்தா சொல்லியேன் தே.
அப்படியாம்மா, நீ தான் ஒரு அக்கா ஸ்தானத்துல இருந்து எல்லாத்தையும் செய்யணும். சுமதிக்கு அந்த அளவுக்கு ஞானம்லாம் கிடையாது, சரியா? வீட்டில் அவன் கல்யாணம் முடியிற வரைக்கும் பொறுப்பெடுத்து எல்லா வேலையும் ஒரு தாய் அக்கா ஸ்தானத்துல நீ தான் இருந்து செய்யணுமா?
ஆமா ஆமா, செய்யறது வரைக்கும் தான் என் பொண்டாட்டி ஞாபகம் இருப்பா. செஞ்சு முடிச்ச பிறகு விரட்டுவா. ஆ சரியத்த, நான் எல்லா வேலையும் நானே செஞ்சிருவேன்.
நான் அந்த புரோக்கரை லேசா எட்டி பார்த்துட்டு வரேன் மக்களே. எதுவும் பொண்ணு இருக்கா பார்த்து தருவீரா, இல்லைன்னா வேற புரோக்கர்கிட்ட சொல்லட்டான்னு லேசா மிரட்டிட்டு வரேன். அப்பதான் பார்த்து சொல்லுவார்.
சின்ன பொண்ணு, நானும் வேலைக்கு போட்டா நேரம் ஆயிட்டு. ஆ சரிங்க. சின்ன பொண்ணு, மறக்காம தம்பி ரூமை க்ளீன் பண்ணி வச்சிரு சின்ன பொண்ணு. ஏங்க, நான் நேத்தே பண்ணிட்டேங்க. இனி வர்றது நாளைக்கு தானே வருவான், அதுக்குள்ள தொடச்சி மட்டும் போட்டுருந்தேன்.
எம்மாடி எல்லாத்தையும் பார்த்து எடுத்து சுத்தமாக வச்சுக்கமா. அவன் அங்கே இங்கே முடி கிடந்தாலே என்ன சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பான். ரொம்ப சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பான் பார்த்துக்க. அதனால கொஞ்சம் பார்த்து எடுத்து சுத்தமாக வச்சுக்க.
ஆ சரிங்க அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் நீட்டாக சுத்தமாக வச்சிருப்பேன்.